அனைவருக்கும் வணக்கம். தேர்தலின் போது மாக்போலுக்கு பிறகு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை சீலிடுவது எவ்வாறு என்பது குறித்து பார்ப்போம். முதலில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஆஃப் செய்து விட வேண்டும். அதன் பிறகு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடைய கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள அந்த ரிசல்ட் கம்பார்ட்மெண்ட்டை திறந்து அதற்கென பிரத்யேகமாக உள்ள அந்த துளையில் மாடிஃபைடு கிரீன் பேப்பர் சீலை இன்சர்ட் செய்ய வேண்டும். அந்த மாடிஃபைடு கிரீன் பேப்பர் சீலில் மேல்புற பகுதி பச்சையாகவும் கீழ்ப்புற பகுதி சிகப்பு கலர் பட்டனும் இருக்கும். அந்த மேல்புற பகுதியினுடைய பச்சை பட்டனுக்கு மேலே ஏ என்கிற அந்த ஸ்டிக்கரும், கீழ்ப்புற பகுதி சிகப்பு பட்டனுக்கு கீழே பி என்கிற ஸ்டிக்கரும் இருக்கும். இப்பொழுது அந்த ரிசல்ட் கம்பார்ட்மெண்ட்டை மூடி அதை அந்த இரண்டு கிரீன் பேப்பர் சீலினுடைய மாடிஃபைடு கிரீன் பேப்பர் சீலினுடைய இரண்டு பகுதியும் வெளியே தெரியுமாறு அதை மூடி அந்த ரிசல்ட் செக்ஷனை ஸ்பெஷல் டேக் கொண்டு சீலிட வேண்டும். கவனமாக புரிந்து கொள்ளவும். இம்முறை மாடிஃபைடு கிரீன் பேப்பர் சீல் என்கிற ஒரு முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் மூலம் எவ்வாறு சீலிடுவது என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஸ்பெஷல் டேக்கை நாம் நம்பரை குறித்து வைத்துக்கொண்டு அதன் மீது பிரசிடிங் ஆஃபீஸர் கையொப்பமிட வேண்டும். பிறகு போலிங் ஏஜென்ட் அனைவரும் அதில் கையொப்பமிட்ட பிறகு, போலிங் ஏஜென்டில் ஒரு சிலர் கையொப்பமிட்ட பிறகு அதை முறையாக அரக்கு கொண்டு கட்டி சீலிட வேண்டும். அது க்ளோஸ் பட்டனை மூடாதவாறு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஸ்பெஷல் டேக் ஆகும். எனவே அதை கவனமாக கட்டி அரக்கு கொண்டு சீலிட வேண்டும். முன்பு கிரீன் பேப்பர் சீல் மற்றும் ஸ்ட்ரிப் சீல் என்கிற ஒரு முறை இருந்தது. தற்போது அது இல்லை. இப்பொழுது அந்த அரக்கு கொண்டு அந்த ஸ்பெஷல் டேக்கை சீலிட்டு அந்த சீலிடும் பொழுது அந்த நூலினுடைய அளவு ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் சரியானபடி அந்த க்ளோஸ் பட்டனை இருக்குமாறு கட் செய்துவிட்டு அதற்கு தகுந்தபடி அந்த க்ளோஸ் பட்டனை மூடாதவாறு சீலிட்டு அந்த ரிசல்ட் கம்பார்ட்மெண்ட்டுடைய மேல்புற கவரை நாம் க்ளோஸ் செய்து விட வேண்டும். இப்போது பாருங்கள், அந்த மேல்புற ரிசல்ட் கம்பார்ட்மெண்ட்டுடைய மேல்புற கவரையும் அட்ரஸ் டேக்கு கொண்டு நாம் சீலிட வேண்டும். அந்த அட்ரஸ் டேக்கினுடைய எண்களையும் நாம் குறித்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த அட்ரஸ் டேக்கை சீலிடுவதற்கு முன்பு அந்த அட்ரஸ் டேக்கில் உள்ள அட்ரஸ் டேக்கில் உள்ள விவரங்களை முறையாக அதனுடைய காலங்களை ஃபில்லப் செய்துவிட வேண்டும். கவனமாக பாருங்கள். அதை ஃபில்லப் செய்த பிறகு அதில் பிரசிடிங் ஆஃபீஸரும் கையெழுத்திட வேண்டும். கையெழுத்திட்ட பிறகு அதை அரக்கு கொண்டு சீலிட வேண்டும். இதையும் பின்புறமாக அதை அந்த அட்ரஸ் டேக்கை நாம் ஒட்டிக்கொள்ளும் விதமாக நூலினுடைய அளவை சரியான அளவில் சீலிட்டு பின்பு சரியானபடி நாம் கட் செய்து விட வேண்டும். அதன் பிறகு அந்த மாடிஃபைடு கிரீன் பேப்பர் சீலுடைய ஏ பகுதியை கீழ்ப்புறமாக மடித்து வைத்துவிட்டு அந்த பி என்கிற பகுதியை மேல்புறமாக மடிக்க வேண்டும். இப்பொழுது அந்த மாடிஃபைடு கிரீன் பேப்பர் சீலில் பாருங்கள், மேலே நம்பர் இருக்கும். அதன் அதன் அருகில் பிரசிடிங் ஆஃபீஸரும் போலிங் ஏஜென்ட்டும் கையெழுத்திட வேண்டும். இம்முறை ஸ்ட்ரிப் சீல் என்கிற ஒரு முறை கிடையாது. அதற்கு பதிலாக மாடிஃபைடு பிங்க் பேப்பர் சீல் என்கிற ஒரு முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது ஒரே அந்த ஸ்டிக்கரில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதனுடைய லெஃப்ட் போர்ஷன் உங்களுக்கு தெரி படிக்கும் அளவில் இருக்கக்கூடிய லெஃப்ட் போர்ஷனை எடுத்து அந்த ரிசல்ட்டு கம்பார்ட்மெண்ட்டினுடைய ஒரு ஓரத்தில் கியூஆர் கோடு வெளியே தெரியும்படி நாம் ஒட்டிவிட வேண்டும். முறை கவனமாக பாருங்கள், அந்த கியூஆர் கோடினுடைய போர்ஷன் வெளியே தெரிய வேண்டும். அதன் பிறகு இன்னொரு கியூஆர் கோடை வெளியே தெரியும்படி வலதுபுற பகுதியிலையும் அந்த ஸ்பெஷல் பிங்க் பேப்பர் சீல் கொண்டு சீலிட வேண்டும். அதில் பிரசிடிங் ஆஃபீஸர் கையொப்பமிடுவார்.